Hello friends, welcome to Buds to Bloom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாரத்துக்கு 2லேருந்து 3 நாள் எல்லார் வீட்லேயும் இந்த கேரட் பொரியல் இருக்கும். ஒரு முறை இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கூட மிச்சமே வராது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்ணுக்கு ரொம்ப கேரட் நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ யூஸ் பண்ணுற கேட்ஜெட்க்கு வாரத்துக்கு 3 நாளில் வாரத்துக்கு 7 நாள் கேரட் மாதிரி பவர்ஃபுல்லான உணவு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த கேரட் பொரியலை எப்படி டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கேரட்டை ஒரு ஃபுட் ப்ராசஸரில் போட்டு இதை மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி துருவி எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை, அது கூட வந்து கொஞ்சமாக வெங்காயம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்தால் ஹாஃப் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை 2-3 உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ வதங்கினதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். லைட்டாக வதங்குறதோட கொஞ்சம் அந்த கலர் மாறுற வரைக்கும் வதங்க வச்சுக்கோங்க. இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 350 கிராம் அளவு கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற அளவுகளில் கூடவோ குறையவோ போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கேரட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கிக்கலாம். ஸோ நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும். ரொம்ப நிறையா எண்ணெய்லாம் ஊற்றி வந்து நீங்கள் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வேக வச்சுருக்க பச்சை பட்டாணியை இது கூட சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி இது லைட்டாக வெந்த பச்சை பட்டாணி தான். இன்னும் நீங்கள் வேக வைக்காமல் சேர்க்குறா இருந்தாலும் நீங்கள் இப்படியே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த பட்டாணி வந்து ஃப்ரெஷ் பட்டாணி ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ தேவையான அளவு உப்பு போடுவோம். யூஸ்வலாக நம்ம இந்த மெத்தடில் தான் கேரட் செஞ்சுருவோம். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணுறேன். கேரட் வேக வைக்கிறதுக்கு பால் சேர்த்துக்கிறேன். ஸோ நார்மல் தண்ணியில் ஊற்றி வேக வைக்காமல் கொஞ்சமாக பால் சேர்த்து இது மாதிரி டைட்டாக மூடி போட்டு விட்ருங்க. மூடி போட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா வேர்க்கடலையை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலை கூட எள்ளையும் இந்த மாதிரி பொடி பண்ணி, வெள்ளை எள்ளு இல்லைனா கருப்பு எள்ளு, மேக்ஸிமம் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணிங்கன்னா பசங்களுக்கு தெரியாது. ஸோ வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை இது ரெண்டையும் வறுத்து நம்ம இப்போ வந்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அந்த பொடியை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கேரட்டில் தூவ போகிறோம். ஸோ கேரட் தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி கரெக்டாக வெந்து வந்த ஸ்டேஜில், அதாவது நம்ம இறக்க போகிறப்ப ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதில் நான் வேர்க்கடலை போட்டிருக்கேன், வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். வேர்க்கடலை ஒரு 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருந்தீங்கன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ சுவையான கேரட் பொரியல் தயாராகிடுச்சு. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் துருவல் சேர்க்காமே இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.